ஆங்கிலத்தில் எல்லா சென்டென்சஸுமே Noun அல்லது Pronoun வச்சு தான் ஆரம்பிக்கும். ஆனால் இந்த Imperative sentences வேர்ப்லேருந்து ஆரம்பிக்கும். Imperative sentences அப்படிங்கிறது கட்டளை வாக்கியம். சிறிய எளிய வாக்கியங்களாக இருக்கிறதுனால எல்லாருமே ஈஸியாக பேசலாம். Have அப்படிங்கிறதுக்கு மீனிங் வைத்து கொள்ளவும், எடுத்துக்கொள்ளவும். Don't have அப்படின்னா வைத்துக்கொள்ள வேண்டாம், எடுத்துக்கொள்ள வேண்டாம், அதாவது தவிர்க்கவும் அப்படிங்கிற மீனிங்ல வரும். இதை ஒரு வாழ்த்தோட ஆரம்பிக்கலாம். Have a nice day. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இதுல subject எதுவுமே இல்லை, அதாவது நவுனோ ப்ரோனவுனோ இல்லை. பட் இந்த இடத்துல அந்த you அப்படிங்கிற வேர்டு மறைஞ்சி வருது. I, you, we, they, he, she, it, இந்த 7 ப்ரோனவுன்ஸை பயன்படுத்தி தான் நம்ம சென்டென்சஸ் உருவாக்குறோம். இந்த ப்ரோனவுன்ஸ்ல you மட்டும்தான் நம்ம இங்க பயன்படுத்த முடியும். வேற ப்ரோனவுன்ஸ் எதுவுமே இதுல நம்ம பயன்படுத்த முடியாது. இந்த இடத்துல you வச்சு சொன்னா மட்டும்தான் அந்த சென்டென்ஸ் ஒரு சரியான சென்டென்ஸ் அமையும். You have a nice day. ஆனா நாம பேசும்போது அந்த you பயன்படுத்தக்கூடாது. Have a nice day அப்படின்னு சொல்றது பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் காமனாக உள்ளது. அது எடுத்துக்கிற விதம் தான். நம்மை விட சிறியவங்க கிட்ட சொல்லும்போது you have a nice day, உனக்கு இது இனிய நாளாக அமையட்டும் அப்படின்னு வாழ்த்துற மாதிரியும், இது பெரியவங்களுக்கு உங்களுக்கு இது இனிய நாளாக அமையட்டும் அப்படின்னு வாழ்த்துற மாதிரியும் இது அமையும். ஆனால் நம்ம பேசும்போதோ எழுதும்போதோ இந்த have முன்னாடி you சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.